விரதங்களிலே மிகவும் புண்ணிய பலனை தரக்கூடியது இந்த ஏகாதசி விரதம் அப்படின்னும், மாதத்திற்கு 2 முறை அப்படின்னும், வருடத்திற்கு 24 ஏகாதசிகள் வந்தாலும் கூட மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள் அன்னைக்கு கண் முழிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க, விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க, பெருமாளுடைய அருள் கிடைக்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மற்ற மாதங்களில் வரும் ஏகாதசிகள்ல நிர்ஜல உபவாசம், அதாவது தண்ணீர் கூட குடிக்காமல் நாள் முழுவதும் மிக கடுமையாக ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதை பலருமே வழக்கமாக வைத்திருக்காங்க. அதே போல வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும்தான் சொர்க்க வாசல் திறப்பு நிகழ்வும் அனைத்து வைணவ கோவில்களிலும் நடைபெறும் அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பாக மார்கழி மாதத்தில் மட்டுமே வைகுண்ட வாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக வரும் பெருமாளை தரிசிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எதற்காக உணவு சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும், கண் விழிக்க வேண்டும், இரவில் கண் விழித்து பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும், ஏகாதசி விரதம் ஏன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கதை இருக்கு. அதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கண் முழிக்க முடியாதவர்கள், விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு வருது. டிசம்பர் 30ஆம் தேதி வரவிருக்கும் செவ்வாய்க்கிழமையோடு வரவிருக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண் விழிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், பெருமாளின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மார்கழி மாதம் இந்த ஏகாதசி விரதத்தை இருப்பவர்கள் வாழும் பொழுதே வாழ்க்கை சொர்க்கமாக அமையும் அப்படின்னும், வாழ்ந்து முடித்த பிறகு அந்த வைகுண்டத்தில் சொர்க்கத்தில் விஷ்ணு பகவானின் பாதங்களில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த நாளில் சில பேரால சாப்பிடாமல் உபவாசம் இருந்து விரதம் இருக்க முடியும். சில பேர் பார்த்தோன்னா பட்டினி கிடந்து விரதம் இருக்க முடியாது. சில பேர் பார்த்தோன்னா இரவு முழுவதும் கண் விழித்து விரதத்தை மேற்கொள்வார்கள். இப்படி விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு மட்டும்தான் மோட்சம் கிடைக்குமா? விரதம் எடுக்க முடியாதவர்கள், கண் விழிக்க முடியாதவர்கள் பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு.
தூய்மையான அன்போடு சுத்தமான மனதோடு நாம் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டை நிச்சயமாக பெருமாள் ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது உண்மை. சாப்பிடாமல் உபவாசம் இருந்து கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்தோனா என்ன பலன் கிடைக்குமோ அதைவிட பல நூறு மடங்கு அதிக பலன் விரதம் இல்லாதவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் 100% உண்மை. வைகுண்ட ஏகாதசி இரவு கண் விழிக்காதவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னும் இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், நிச்சயமாக பல நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அதிகாலை 4 மணி அளவில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்க போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல கேட்டிருப்போம். அந்த நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் பூஜைக்கு தயாராக நம்ம இருக்கணும். அப்பொழுது கொஞ்சம் சீக்கிரமாக கண் விழித்து 4 மணிக்கு முன்பாகவே குளித்து விட்டு வீட்டில் விளக்கு ஏற்றி விடுவது சிறப்பு. வாசல்ல கோலம் போட்டு வாசலிலும் விளக்கேற்றி அலங்காரம் செய்து கொள்வது சிறப்பு. சொர்க்க வாசல் திறப்பது டிவியில் நம்ம ஒளிபரப்பாகிறத பார்ப்போம். அதை பார்த்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விடுவது சிறப்பு. காலை வீட்டில் பூஜை செய்யும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எதுவும் சாப்பிடாமல் வெறும் வயிற்றில் பெருமாளை நினைத்து சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை நம்ம உச்சரித்தோனா விஷ்ணு பகவானின் ஆசிர்வாதமும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. அப்படி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை 27 முறை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 27 முறை சொல்லலாம். அதிகபட்சம் 108 முறை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நெய்வேத்தியமாக பாலோ பழமோ வெற்றிலை பாக்கு வைத்து நெய்வேத்தியம் செய்து தீப தூப ஆராதனை காட்டி அந்த பூஜையை நம்ம வழக்கம் போல முடித்து விடலாம். வழக்கமாக நம்ம செய்ய வேண்டிய அன்றாட வேலைகளை துவங்கலாம். இப்படி கண் விழிக்க முடியல, விரதம் இருக்க முடியல அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஒரு மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த வேளையில் சொல்லி அந்த விரதத்தை நம்ம வழிபாடு செய்து பெருமாளை வணங்கினோனா நிச்சயமாக 100% பலன் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். வைகுண்ட ஏகாதசிக்கான கதை ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தெரிவிக்கிறேன். அதே போல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.